அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மரியாதை இல்லை கொஞ்சம் கூட.
ஆமா, வாத்திய மரியாதை கிடையாது.
அப்பாடா அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரி அம்மா, இந்த 2 நாளே அப்படியே படி வந்துட்டேன். நாளைக்கு கடலூர்லேருந்து சிதம்பரம் போகிற வழியில் செம்மங்குப்பம் 3 ராஜ்யத்துக்கு நல்ல மாதிரியா படி. அப்பா அங்காளம்மன் கோயிலேருந்து வந்து
ஏதோ பார்த்தா ஏழைப்பட்டவன் பார்த்தா இதை பாரா, டேய் முதல்லடா, ஐயோ இல்லை மெட்ராஸ் கோயம்பேட்டில் லோடு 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 பண்ணியா.
நோ ஐயா என்ன கலந்தியா சொன்னீங்களா?
என்னப்பா சொல்லிட்டுமா ஐயா? ஐயா பார்த்து பரிதா பண்ணிட்டாரு, பார்த்தோன்னே பொண்ணெல்லாம் தர சொல்லிட்டாரு.
கொடுக்குறாரா?
எந்த ஒரு பையன் தந்துரு பையன்.
நோ, நான் அவனாட்டும் ஆசைப்பட மாட்டேனா.
ஏன்னா இப்ப நாடு இப்ப முன்ன மாதிரி கிடையாது, திருடன் குப்பார் அதிகமாகுது, ஜாகிரதையா.
ம் ஆமாம்மா. ஆ
ஏன்னா ஐயா உனக்கு பொண்ணு தர சொல்லிட்டாரு.
ஆ
ஏன்னா இப்பெல்லாம் காலம் ஜாகிரதையா இருக்கணும். திருடன் குப்பார் அதிகமாகுது. என்ன பையன் தந்துறியா?
எத்தனைங்கண்ணா நான் ஐயா கொடுக்குற பொன் பொருளை வாங்கி போகிறதுக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு சுழி பை சின்ன பையன் தான்.
என்னது? அதான்டா, அதுக்கு மேல ஆசைப்படக்கூடாது.
ஆ ஆ
சின்ன பையன் கொண்டாந்து இருக்கிறேன், ஆளை பார்க்கவும் தெரியுதுடா, சின்ன பையன் தானே.
ஆமாண்ணா. நோ, எனக்கு தான் கை இது மாதிரி நீ எடுத்து கொடுக்கூடாது.
இல்ல நீ தான் எடுப்பா.
ஆமாம். அப்பாடா.
ஏன்னா பார்த்தா பாவமா தெரியுது. இது ஏழ்மையா கொடுத்துட்டு போறதா உங்களுக்கு பாவம். சின்ன பையன் கொண்டாந்து இருக்கிறான். இதுவாடா சின்ன பையன்? இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம் இருக்கிறா பாவி. இதுல உன்னையா பார்சல் பண்ணலாம். இதுவா சின்ன பையன்? இது வேற அதிகம் ஆசைப்பட மாட்டாருமா அவரு. ஆடா டேய், என்ன என்ன 5 ரூபா நோட்டு வேணுமா, 10 ரூபா நோட்டு வேணுமா,
அதெல்லாம் பழைய மாடல் லோ மாடல்ண்ணா.
20 ரூபா நோட்டு?
2000 தாள கொடுங்க. முதல்ல விட்லையே, அது எங்கே தாங்க தெரியல இது வரைக்கும்.
அது இஷ்டம் போடுறான் நான் கேட்டு.
ஆ மொதல் காமிச்சிங்க விளையாட்டுக்கு மாதிரி. நோ கொடுத்தருமா நான் போகிறேன். தப்பா நினைக்காண்ணா, இந்த பையன் தானே விஷயங்கண்ணா.
என்ன என்ன
நம்ம அரிதாவன்னு கேட்டேன். தம்பி அரி என்ன தம்பி மலாட்டு பயிர் இருந்தா ஒரு 4 மரக்கா பயிர் தாப்பா என்ன பசங்களுக்கு வறுத்து கொடுக்குறதுக்கு.
நம்பர் ஹரி என்ன? நாலு எடுத்து போவதம்மா, எப்பவுமே ரெட்டில் எடுத்து போது ஒத்தியில் எடுத்து போ.
அது தம்பி நாளைக்கு 5 படி 5 மரக்கா மலாட்டு பயிர் தரேன்னு சொல்லிச்சு.
அஞ்சா வாங்கி போ, அஞ்சு.
இப்போ
அதோட போய் வேணாண்டா, அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது.
கருவாடு வீட்டில்
கருவோடு தான் வாரிமா சொல்கிறேன் உன்னை.
முடிஞ்ச அளவுக்கு வாங்கி போடுறோம். அப்பாண்ணா
வாங்கி போய் வாசல் கட்டி தொங்க விட்டுரு. வழி போறோம்னா பார்த்து மாட்டோம் ஓட்டு.
ஏண்ணா போனா கிண்டல் பண்ணாத.
சுற்றல் பண்றாங்க.
அப்பாண்ணா
பொறுமை பொறுமை, மேடை அதிர்கிறது.
சார்
ஏழிக்கிறாங்க.
இதெல்லாம் விஷயம் தெரிஞ்ச ஆளுக்கு மட்டும்தான் தெரியும், விஷயம் தெரியாத ஆளுலாம் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப விஷயம் தெரியும்.
ஏன்னா தியாகராஜ கீர்த்தனை 5 மணிக்கு ரேடியோவில் போடுவாங்க.
ஓஹோ, என்னது?
தியாகராஜ கீர்த்தனை அவனி பாசுனு.
ஓஹோஹோ, ஆடாங்க ஆடுறாங்க.
தேடி தேடி தா தேடி தேடி தா தேடி தேடி தா. என்னடா பணங்க பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற?
திடுக்கு திடுக்கு தான்.
ததிங்கிறத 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 ததிங்கிறத.
உடம்பெல்லாம் நல்லா பஞ்சர் ஓட்டும் போயிரு.
நானு மிருதங்காரனை வேலை வாங்குறேன், வேலை வாங்குவேன்.
வேலை வாங்காத போடா. வேலை வாங்குறான் நான் வேலை. என்னங்க நம்ம அண்ணன் கொடி நாட்டில் இருக்கிற தான கொடியே இதுவரையிலும் யாரும் வரலையே.
காவலன் வருவார்கள் வருவார்கள், சற்று பொறுமையாக இருக்கும்.
என்னங்க பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயா
நம்ம உள்ள சமையல் எல்லாம் பார்க்குறேங்க நான்.
அவருக்கு தேவையெல்லாம் கொடுப்போம்.